வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். அன்புதான் நமது வாழ்வின் இன்ப ஊற்று. சிறிது வெறுப்புணர்ச்சி ஆனாலும் நமது உள்ளத்தை இனிமை கெடச் செய்யும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். இன்ப ஊற்றாம் இல்லறத்தில் ஆண்பெண் இருபேரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்த செய்தால் துன்ப உணர்வுகளை எழுந்து தாக்கிவரை தாக்கி தொல்லை தரும் சாமமாம் நோய்கள் வரும் தேர்பேர். அன்பு ஊற்று இருபேரிடையே பெருக வாழ்த்தலோடு இன்முகம் பொறுமை தகமை தியாகம் காட்ட வேண்டும். தன் புகழ் முழக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று சாமிஜி கவிதை கொடுத்திருக்கிறாங்க. தெய்வ புலவர் சொல்லும்போது அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்லுது? அன்புதான் நமது வாழ்வின் இன்ப ஊற்று. சிறிது வெறுப்புணர்ச்சி ஆனாலும் நமது உள்ளத்தை இனிமை கெடச் செய்யும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இறைநிலை முத்திறனான தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம் என்ற அந்த மூன்று திறன்ல இந்த பேரியக்க மண்டலங்களையும் பஞ்சபூதங்களை பஞ்சபூத திணிவுல உயிர்களை தோற்றுவித்து எல்லாத்தையும் அன்பும் கருணையுமாக அன்போடு இணைத்து இருக்கிறது இறைநிலை. இது இறை உண்மை. பேரியக்க மண்டலம் முழுவதும் உள்ள கோடான கோடி சூரிய குடும்பங்களும் அந்த விண்கூட்டங்கள் இணைப்புல உருவான காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற இந்த ஐந்து பூதங்களும் ஒவ்வொரு ஜீவராசிகளோடும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அதோடு தொடர்பை ஏற்படுத்தி தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கோடானுகோடி சூரிய குடும்பங்களும் பஞ்சபூதங்களும் அன்போடு அது கருணையோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் போது நாம் எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீர், கடல் நீர், அதே போல் ஏரி, குளம், குட்டை, இந்த நீர் எல்லாமே அளவாக சீராக சாமி சொல்கிற மாதிரி ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க என்று சொல்லக்கூடிய அந்த மழை வாழ்த்து மாதிரி எல்லாமே அது சீராக மழை பெய்து அதன் மூலமாக நாம் பலன் பெற்று வரும்போது மகிழ்ச்சியாக இருக்கு. அதுவே ஒரு புயலாக மாறி காற்று சூறாவளியாக மாறி பூமி நிலநடுக்கமாக மாறி வாடும்போது எவ்வளவு மக்கள் துன்பப்படுகிறார்கள் என்பதை நாம் கண்கூடா பார்க்குறோம். நான் இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது சீராக இயக்கம் இயங்கி கொண்டிருக்கும் போது எல்லோரும் மகிழ்ச்சியாக அதை அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் அது டிப்ரெஷன் ஆகும்போது இந்த பஞ்சபூதங்கள்லேருந்து வரக்கூடிய பாதிப்புகளால் எண்ணற்ற அந்த சுனாமி போன்ற எண்ணற்ற சிரமங்களை ஏற்படுத்தி எல்லோருக்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகிறது. இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. நாம நம்மளை அன்போடு வாழ பழகி கொண்டா, இன்முகத்தோடு சிரிச்ச முகத்தோடு எண்ணம் சொல் செயல் ஒவ்வொரு வார்த்தையும் அன்பும் கருணையுமாக நாம பழக்கப்படுத்தி நாம வாழ்க்கையே அன்போடு நம்ம மாற்றிக்கொண்டு வாழும்போது நாம மகிழ்ச்சியாக வாழலாம். நாம தொடர்பு கொள்ளக்கூடிய அனைவரோடும் நாம இணக்கத்தோடும் மகிழ்ச்சியாகவும் அவர்களுக்கும் ஒரு அலையியக்கத்தின் காரணமாக அந்த மகிழ்ச்சி சென்று சேரும். நாம நம்முடைய உடல், உயிர், மனம், அறிவை இதை இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் இறைநிலை இணைப்போடு இருந்து தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழும்போது அந்த இறைநிலையினுடைய சொரூபமான அன்பும் கருணையும் நமக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். அந்த அன்போடு கருணையோடு நாம் ஒரு எண்ணம் உருவாகிறது என்று சொல்லி சொன்னால் அது இறையொத்த அந்த தெய்வீக தன்மையான எண்ணங்கள் தான் உருவாகும். நம்ம சொல்லக்கூடிய உச்சரிக்கக்கூடிய சொல்லும் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். செயல்கள் அனைத்தும் தெய்வீக தன்மையுள்ள செயல்களாக இறை எப்படி இந்த பேரியக்க மண்டலங்களையும் பஞ்சபூதங்களையும் உயிர்களையும் தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலனம் என்ற அந்த முத்திறனில் எப்படி சிறப்பாக அது செயல்படுத்தி கொண்டிருக்கோ அதே போல நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த இறையத்த தன்மைக்கு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும். வரிகள் என்ன சொல்லுது? அன்புதான் நமது வாழ்வின் இன்ப ஊற்று. நம்ம வாழ்க்கையில அன்புதான் நம்ம வாழ்க்கையில உயர்வடைய செய்யக்கூடிய இன்ப ஊற்றுங்கிறாங்க. சிறிது வெறுப்புணர்ச்சி ஆனாலும் நமது உள்ளத்தை இனிமை கெடச் செய்யும். கொஞ்சம் வெறுப்போடு வாழும்போது இந்த வெறுப்பான அந்த சூழல் நம்மளை பாதிக்கும், நம்முடைய சூழல்களையும் மாற பாதிக்கும் என்று சொல்லி இதை உணர்ந்து அன்போடு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.